அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் அன்பு பிள்ளை, என்னுடைய பக்தன், என்னுடைய என்னுடைய அன்புக்கு உகந்த, உன்னுடைய அன்புக்கு உகந்த ஒரு பக்தன் சாய்ராம்ஜி என்று வண்டலூர் இருக்கிற அந்த பக்தன் செய்கிற அந்த கிரியா ஹீலிங் செய்கிற அந்த தத்துவத்தை உனக்கு நான் சொல்லுகிறேன். அவன் செய்கிற அந்த தத்துவம், அந்த சேவை எப்படி தெரியுமா? அண்டத்தில் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்று அடிக்கடி சொல்லுகிறார் அல்லவா? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று சொல்லுகின்ற பொழுது வேதாந்தம் அண்டத்திலும் பிண்டத்திலும் உள்ள அனைவருத்திற்கும் அனைத்திற்கும் மூலப்பொருள் ஒன்றே என்று சொல்லலாம். எனவே எல்லாம் ஒன்றே என்கின்ற கோட்பாட்டை அது முன்வைக்கிறது. சித்தர்கள் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டாலும் தங்களுடைய அறிவின் திறத்தால் சிந்தனையை வேறு விதமாக செலுத்தி ஒரு பேருண்மையை கண்டறிந்தார்கள். அதாவது அண்டத்தில் உள்ள எந்த சக்தியாக இருந்தாலும் அவை அனைத்தும் ஏதோ ஒரு நிலையில் மனித உடலிலே செயல்படுகிறது என்கின்ற உண்மையே அது. சக்தியினுடைய அளவும் செயல் திறனும் ஒருவருக்கு ஒருவர் மாறுபடுகிறதே அன்றி நம் உடலோடு தொடர்பில்லாத சக்திகள் என்பது இல்லவே இல்லை. எனவே நம்முடைய உடலையும் அதன் இயக்கங்களையும் ஆராய்ந்து பார்த்த சித்தர்கள் தொன்னூற்றி ஆறு தத்துவங்களாக அது இயங்குவதையும் கண்டறிந்தார்கள். எனவே அந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களையும் சீராக செயல்பட வைப்பது எவ்வாறு என்பதை குறித்து ஆராய்ந்து இயற்கை சக்தியை கால நேர மற்றும் தட்ப வெப்ப நிலைகளுக்கு ஏற்றவாறு மாற்றி நம் உடலிலே செயல்படச் செய்து தொன்னூற்றி ஆறு தத்துவங்களையும் சீராக இயங்க வைத்து தங்கள் தேகத்தை அழியாத தேகமாக மாற்றி நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். அதுவே அதுவே கிரியா யோகம் என்று பிற்பாடு பெயரிட்டு சொல்லப்படுகிறது. அதைத்தான் என்னுடைய பக்தன் செய்து கொண்டிருக்கிறான். இந்த இயற்கை சக்திகளின் இயக்கம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உன்னையும் அதற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொண்டு இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது உடலிலே இயற்கையாக நடைபெற வேண்டிய செயல்கள் தங்கு தடையின்றி நடைபெறுவதனால் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ முடிகிறது. உன்னாலும் அது முடியும். அதனால்தான் இந்த சேவையை என்னுடைய பிள்ளை, என்னுடைய பக்தன் செய்து கொண்டு வருகிறான். இயற்கையோடு உன்னுடைய உடலினுடைய உள் உறுப்புகள் இயைந்து இயைந்து இசைந்து இயங்குகின்ற பொழுது உன்னுடைய எண்ணங்களும் மனோபாவங்களும் தூய்மை அடைவதோடு வலிமையும் பெறுகின்றன. இதனால் இயல்பாகவே மன அமைதியும் மன தெளிவும் ஏற்பட்டு விடுவதனால் தேவையற்ற எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் மனதிலே தோன்றுவது இல்லை.
மாறாக ஏதாவது ஒரு இயற்கை சக்தியோ கனிம சக்தியோ உன்னுடைய உடலிலே அதிகரிக்கின்ற பொழுது அல்லது குறைவுபடுகின்ற பொழுது உன்னுடைய மனதிலே தேவையற்ற எண்ணங்களும் ஆசைகளும் தோன்றி உன்னை தவறான செயல்களிலே ஈடுபடுத்தி துன்பத்திற்கு ஆளாக்கி விடுகின்றன. அல்லது உனக்கு அமைகின்ற நல்ல சூழ்நிலைகளை வலிமை இழந்த மனோபாவத்தால் நிராகரித்து துன்பத்திற்கு அது ஆளாக்கி விடுகிறது. மன வலிமையே உனக்கு எழுகின்ற துன்பங்களுக்கு உணர்வுகளுக்கு அடிப்படையாக அமைகிறது, மகிழ்ச்சிக்கும் அடிப்படையாக அமைகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மன மன வலிமைக்கு ஆதாரமாக விளங்குகின்ற இந்த பிரபஞ்ச சக்திகளை நீ பல வழிகளிலே பெற்று கொண்டிருக்கிறாய். ஆதார சக்கரங்கள் மூலமாக, சக்தி மையங்கள் வாயிலாக, உணவினுடைய மூலமாக, மூச்சின் மூலமாக, நீர் அருந்துவதின் மூலமாக, இது போன்ற பல வழிகளிலே நீ பெற்றுக்கொண்டிருக்கிறாய். அதனால்தான் என் பிள்ளை, என்னுடைய சேவகன் உனக்கு தண்ணீரை எடுத்து வைத்து உனக்கு முன்பாக வைத்து கொண்டு அந்த ஹீலிங், அந்த கிரியா ஹீலிங் என்பதை செய்து கொண்டிருக்கிறான். இந்த இந்த மாதிரி இவற்றிலே நீர் அருந்துவதன் மூலம் குறைவான சக்தி கிடைத்தாலும் அது மருந்தாக மாறுகிறது. இந்த உணவு முறையிலே சரியான பழக்க வழக்கம் இல்லாத காரணத்தினால் உடலிலே தேவையற்ற கழிவுப் பொருள்கள் தேங்கி நோய் நொடிகளை ஏற்படுத்தி உடலை பலவீனப்படுத்தி விடுகிறது. உடல் பலவீனமே இந்த உள்ள பலவீனத்திற்கு காரணமாக மாறி வருகிறது. இருந்தாலும் நாடி நரம்புகளிலே தேவையற்ற கழிவுகளின் அமைப்புகள் அடைப்புகள் ஏற்பட்டு விடுவதனாலும் சக்கரங்களும் சக்தி மையங்களும் சரிவர இயங்கி தேவையான சக்திகளை பிரபஞ்சத்தில் இருந்து கிரகிக்க முடியாமல் அது மாறிவிடுகிறது, தடைபடுகிறது. இப்படி எல்லா வகையிலும் சக்திகளினுடைய பேரிழப்பு ஏற்பட்டு விடுவதனால் உன்னுடைய ஆயுள் குறைந்து போவதற்கு காரணமாக அமைகிறது. எந்தவித ஆரோக்கிய குறைவும் இல்லாத ஒருவருக்கு பசி உணர்வு தோன்றவில்லை என்று சொன்னால் இருக்கிறது சாப்பிட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வையும் தவிர்த்து உணவையும் தவிர்த்து அவர் இருந்தால் அவருக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்று சொன்னால் அவர் உடலுக்கு தேவையான சக்தி அவர் சக்தி நரம்புகளிலும் தசை நார்களிலும் இருப்பதே அதற்கு காரணமாகும். கடின உழைப்போ வேலை பளுவோ இல்லாதவர்கள் ஒருவேளை உணவை தவிர்த்து விடுவது நல்லது. இதனால் உன்னுடைய சிந்தனை கட்டுக்குள் வரும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் ஒருவேளை கால் வயிறும், அடுத்த வேளை திருப்திகரமான உணவும், மூன்றாவது வேளை அரை வயிறு உணவோ அல்லது திரவ உணவோ எடுத்துக்கொள்வது நல்லது. இது உடலின் கண் அதிக சக்திகள் சேராத வண்ணம் காக்கப்படும். இவ்வாறு தேவைக்கு அதிகமாக சக்திகள் உடலிலே சேருகின்ற பொழுது பலவிதமான உணர்வுகளை தூண்டி விடுவதனால் உடலுக்குள் ஒரு உணர்வு போராட்டமே நடைபெற்று மன அமைதியை அது குலைத்துவிடும். பசிக்காக உண்ணாமல் மூன்று வேளை உணவு அவசியம் என்று எண்ணி அதை உண்டு உண்டுண்டு இறங்குவதை கண்டதே இல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே. தடமந்த மிடிகரையில் பந்தபாசங்கள் எனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று செய்யென்று நீ என்று நான் என்று தமியேன இவ்வண்ணமாய் இடநின்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பதன் அழகாகுமோ என்று சொன்னது போல இந்த உடலிலே தேவையற்ற கழிவுகள் தேங்கத் தொடங்கி மந்த நிலையை உருவாக்கி நோய்களுக்கு காரணமாகி விடுகின்றது. மனம் வலிமையிழந்து மன உளைச்சல் ஏற்படுகிறது. உணவின் மூலம் அதிக சக்தியை உடலுக்கு கொடுக்கின்ற பொழுது நாடி நரம்புகள் முறுக்கேறி ஆணவம், அகங்காரம் எல்லாவற்றையும் தன்வய தன்வயப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம், செருக்கு போன்ற முரண்பட்ட உணர்வுகளை தோற்றுவித்து உனக்கும் பிறருக்கும் உள்ள இணக்கத்தை சீர்குலைத்து விடுகிறது. இதை இப்பொழுதே இதை இப்பொழுதே நீ உன்னுடைய உன்னுடைய நிலையை ஆராய்ந்து உணரலாம். மேலும் அதிக போக உணர்வை தூண்டி விடுவதன் மூலம் அதை நிறைவேற்றிக் கொள்ள முடியாத பொழுது மிருக உணர்ச்சியை தூண்டி விடுகிறது. எனவே இதையெல்லாம் உணர்ந்து சரியான விகித உணவு, அதன் மூலம் நோயற்ற வாழ்வு, அதன் மூலம் சீரான உடல் இயக்கம், அதன் மூலம் சக்கரங்கள் மற்றும் சக்தி மையங்கள் மூலமாக தேவையான பிரபஞ்ச சக்திகளை குறைவில்லாமல் பெற்றுக்கொள்ளுதல், அதன் மூலம் மன அமைதி மற்றும் மன வலிமையை அடைந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்கின்ற பொழுது, அந்த தவ வாழ்க்கையை நீ மேற்கொள்ளுகின்ற பொழுது எளிதாக மன ஒருமைப்பாடு அமைந்து தியானத்திலே வெற்றி சித்திக்கிறது. இவ்வாறு அதிகப்படியான உள்ள சக்திகளையும் உணர்வுகளையும் சமன்படுத்தவே நாம் இந்த கிரியா ஹீலிங் என்கின்ற இந்த சேவையை என்னுடைய பக்தன், என்னுடைய பிள்ளை, என் அன்புக்குரியவன், உன் அன்புக்குரியவன் இந்த கிரியா ஹீலிங் முறைகளை செய்து கொண்டு வருகிறான். அதனால் பல பேர்கள் பயனடைந்து வருகிறார்கள். நீயும் உனக்கு என்ன தேவையோ அந்த தேவையை என் பக்தனிடத்திலே கேள். கண்டிப்பாக அவன் உனக்கு உதவுவான். நானும் நானும் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீயும் வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.